Hi friends, welcome to Bai samayal.
இங்கே பாருங்கள், கஜூர் பிக்கிறோம், பழுத்துருச்சு. இவர் சின்ன பாய், இவர் ஒரு மாஸ்டர். இவர் அடுத்த மாதம் வெக்கேஷன் போகிறாரு. இவர் சென்டர் பாய், மூஞ்சி மூடி இருக்காரு பாருங்க.
மூஞ்சி தெரியாது. கஜூர் பார்த்தீங்களா?
பேரிச்சப்பழம்.
பார்த்தீங்களா கஜூர்? இதுமாரி
இது ஒரு வகை.
ஆமாம், இதுமாரி ஆஃப் பாயிலாக இருக்கணும்.
இது ஒரு வகை.
பாதி பழுத்து பாதி காய். இதுதான் அவங்க விரும்பி சாப்பிட்றது. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து இது வச்சுருக்கோம் இங்கே கருவேப்பிலை. இது கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்து செடி. இது கருவேப்பிலை வச்சு நாங்களே யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருங்கை மரம். முருங்கைலாம் பிச்சாச்சு, சீசன் முடிஞ்சுது. இங்கே முருங்கை மரம். இது வந்து கருவேப்பிலை மரம். கத்தாரில் பாருங்கள், நாங்கள் விவசாயம் பண்ணுறோம் பாருங்கள். இது மாங்காய் மரம். இதுதான் நம்ம கார்டன். இது வந்து கொய்யா மரம். கொய்யா மரம். இது கார்டன். இது பச்சை துணி எதுக்கு போடுறதுன்னா, குருவி கிருவி கொத்தாமல் இருக்கிறதுக்காக பச்சை துணி போடுறது. இல்லை குருவி பூரா கொத்தி எல்லாம் வேஸ்ட் பண்ணிவிடுது. அதனால் பாருங்க, நம்ம பாருங்க நம்ம நண்பர்கள். இவர் வந்து இவர் பேர் அமீர், டிரைவர், திருவண்ணாமலை. இவர் ஆதம்.
Hi friends.
வாழை மரம், வாழை மரம், மாமரம். பாருங்க, மாங்காய் நிறையா இருந்துச்சு, இப்போ எல்லாம் பழுத்துருச்சு, பிச்சிட்டோம். பாருங்க, இது வந்து பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியாக பெருசு பெருசாக இருக்கும். இது பாருங்க, பப்பாளி மரம் பாருங்க, பப்பாளி மரம் பாருங்க. ஒரு கிளையில் 3 3 அப்படி காய்க்குது. இது ஏதோ ஒரு நாட்டு பப்பாளின்னு சொன்னாங்க. அது பாருங்க, இது நம்ம நாட்டு மரம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பச்சை வலை போட்டுக்கிடும். இங்கே பாருங்க, கீஞ்சிருக்கு பாருங்க. அந்த இது குருவி கீச்சிடுது, கொத்தி கொத்தி பழம் பூரா வீணாகிடுது. பாருங்க, பாருங்க.
இது பாதாம் மரம், அத்தி பழம் பாருங்க. இது ஒரு குவாலிட்டி, இது பச்சை குவாலிட்டி. இது பச்சையாக இருக்கும், பழுத்து இருக்கும். அதை பாருங்கள், இது ஃபுல்லாக பழுத்துருச்சு. பழுத்துருச்சு ஃபுல்லாக. இதுங்க மாங்காய் மரம் இன்னும் வைக்கல, அது இப்போ தான் வந்திருக்கு. இப்போ வெயில் இருக்கிறதுனால ஒரு 2 மாதம் போகணும், அப்போ தான் வைப்போம் அதை. இது மாதுளை செடி, இது கொய்யா மரம். இந்த செடியெல்லாம் வெயில் அடித்து ரொம்ப இதாகிறதுனால இந்த கொட்டா போட்டாச்சு. இந்த பச்சை இந்த க்ரீன் நெட்டு மேலே போட்டிருங்க பாருங்கள், இந்த நெட்டு போட்டாச்சு. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம வீடியோ கண்டினியூவாக வரும். பாருங்கள், இந்த நம்ம கார்டன். இதை பாருங்கள், முருங்கை மரம். இங்கே ஒரு முருங்கை மரம், இங்கே ஒன்று, இந்த மேலே இது பெரிய மரம், இது ஒன்று. இது மாதிரி செங்காயாக இருக்கணும், ஹாஃப் பாயிலாக இருக்கணும். இப்போ நண்பர்களே, இப்படி தான் இருக்கணும், ஹாஃப் பாயிலாக இருக்கணும். பாதி காயாக இருக்கணும், பாதி பழமாக இருக்கணும்.
இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வரும். மறக்காமல் பார்த்து லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.